வணக்கம் மக்களே. இன்று அற்புதமான இனிய நாள், நல்ல விடுமுறை நாள். இன்று சண்டே, ஞாயிற்றுக்கிழமை. அதனால மக்கள் நீங்க அனைவரும் வீட்டுல இருப்பீங்க. நான் போடுற வீடியோவை அனைவரும் இடைவிடாம பாப்பீங்க. அப்படிங்கிறதுனால நல்ல ஒரு அருமையான ஒரு அரும் மருந்து உங்களுக்கு நான் வந்து இன்னைக்கு சொல்ல போறேன். அந்த மருந்து யாரும் சொல்லிராத ஒரு பெரிய அற்புதமான மருந்து. அந்த மருந்து வந்து பக்க ஒரு உயிர் காக்கக்கூடிய மருந்து, நல்ல ஒரு மருந்து. மக்களே, யாராச்சும் என்னுடைய வீடியோவை புதியதாக யாராச்சும் வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மக்களே. அதான் உங்களுடைய வேண்டுகோள். ஆனா வந்து பல லட்சக்கணக்கான பேர் நீங்க அந்த என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நான் படிச்ச அந்த மருத்துவம்லாம் என்னை விட போயிடக்கூடாது என்பதற்காகவே நான் வந்து உங்களுக்கு இந்த மருந்துகளை நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். மாணாக்கர்களுக்கும் மக்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே. ஆனால் இன்று என்ன மருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா முகவாதம். முகவாதம் இதை பத்தி பேசணும். அது தடை பெற்றுவிட்டது. அதனால வந்து உங்களுக்கு அந்த முழு மருந்த மின்தடை ஏற்பட்டதுனால உங்களுக்கு சரியாக சொல்ல முடியல. அதனால அந்த மருந்தை எடுத்த மருந்தை எனக்கு முக்கியமான நிறைய வேலைகள், இப்ப சென்னை போகணும், அதனால அதெல்லாம் கூட கொஞ்சம் தவிர்த்துட்டு இந்த மருந்து சொல்லிட்டு போவோம் மக்களுக்கு. என்கிட்ட ஒரு மணி நேரம் தாமதமாக போனாலும் பரவாயில்லை, ஆரம்பிச்சதை சரியாக அதை செய்யணுங்கிற ஒரே எண்ணத்தோடு, நல்ல எண்ணத்தோட உங்களுக்கு நான் இந்த மருந்தை வந்து தெளிவுபடுத்துறேன். அதனுடைய பாடல், அதனுடைய மருந்து, அதனுடைய விளக்கம், அந்த உரைகளோட உங்களுக்கு நான் வந்து தெளிவாக நான் உரைக்க நான் வந்திருக்கிற மக்களே. அனைவரும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்டிக் பண்ணாத கடைசி வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்ற ஒரு மருந்து சிறப்பாக உங்களுக்கு மனசுல புரியும் மக்களே. அதனால என்ன மருந்து எப்படி என்னன்னு கேட்டுங்க. முகவாதம் நம்மளுடைய 18 சித்தர்கள்ல ராமதேவர் என்று சொல்லக்கூடிய யாகோப், அந்த யாகோப்பு முனிவர் நமக்கு வந்து நல்ல அருமையான ஒரு மருந்துகளை நமக்கு சொல்லியிருக்கிறார். என்ன மருந்து? முகவாதம்.
அங்க செய்ய கேளே முகவாதம் தீரும் மருந்து. அங்க செய்ய கேளே முகவாதம் தீருமருந்து. அங்கதான் உரைப்பேன் உய்யோ நல்லெண்ணெய் புங்கன் எண்ணெய் புறமிகு வேப்ப எண்ணெய் மூன்றிலும் அங்க நையோ வகைக்கே கால்படியாய் நலமாய் வாங்கி அங்க மூன்றிலேயும் மெய்யாய் சட்டி தண்ணிலே இட்டு அங்க வேண்டும் மருந்தை நீ கேளே. அங்க மருந்தன்ன நிலவாகை அஸ்வகந்தி அங்க வாகாக்கால் வேலி பருத்தி இலையும் அங்க தெரிந்தே மூன்றும் வகை வகையாய் அங்க திருத்த விடுதாரை படி வாங்கி அங்க பொருந்தோ வசம்பு கரும் சீரகம் அங்க பூரா கந்தகம் வெள்ளுள்ளி அங்க திருந்த மூன்று விராக நெடையே அங்க சேரும் வகை வகை வாங்கிவிடு. அங்க சேரும் வகை வகை வாங்கிவிடு. அங்க வாங்கி பச்சளை சார் விட்டு அங்க வகையாய் அரைத்து தான் எடுத்து அங்க ஓங்கோ யாவோ சட்டியிலே தானிட்டு அங்க ஒழுங்காய் கரைத்து அடுப்பேற்றி அங்க பாங்காய் தீபம் போல் எரித்து அங்க பதமாய் காய்ச்சி இறக்கியதான் அங்க சாங்கமுடனே பூசி வர அங்க தாங்கா முகவாதமோ போமே. அங்க முகவாதமா நடுக்குவாதம் அங்க வந்தால் அங்க முடிக்கு மருந்தை கூறுகின்றேன். அங்க நகமாம் அழிஞ்சிப்பட்டை தன்னை அங்க நலமாய் பலந்தான் எடுத்து அங்க நலமாய் பழமொன்று மாவாக்கி அங்க சுகமாய் கரு குருவை அரிசி, அங்க கருங்குருவை அரிசி அங்க சூழும் படிகாலும் வாங்கி படிகால் மாவாங்கி அங்க இகமாக இரண்டும் தான் சேர்த்து அங்க இதமாய் செய்ய வகையை கேளு. அங்க செய்யும் சட்டியில் பால் விட்டு அங்க திறமாய் அடுப்பினிலே கடாய் வைத்து அங்க உய்யும் படியாய் மாவிட்டு அங்க உய்யும்படியாய் மாவிட்டு அங்க உருளை கிண்டி ஆறு முன்னே இங்க நெய்யும் பனை வெல்லாமும் கூட்டி அங்க நேராய் உன்னை கொடுத்து விடு. அங்க வையாம் மதிக்க நடுக்கு வாதம் மாறிய ஓரி பறந்திடுமே. மக்களே, உங்களுக்கு இப்போ நான் பாடலாக சொல்லிவிட்டேன். அதுக்கு நன்றாக ஒரு தெளிவான ஒரு தெளிவுரையாக இந்த மருந்துகள் என்னென்ன மருந்து என்று நான் உங்களுக்கு விளக்கமாக நான் உரைக்கிறேன். அதை நன்றாக கடைசி வரையும் கேளுங்க மக்களே. யாராச்சும் புதிதாக வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து அடையும். அடுத்தடுத்து வரும் நிறைய மருந்துகள் என்கிட்ட இருக்கிற அந்த சரக்கு பூரா உங்களுக்கு கொடுத்துடணும். அதனாலதான் மக்களே, என் குருநாதர்கிட்ட நான் ரொம்ப சிரமப்பட்டு படிச்ச ஒரு கலை இது. இந்த கலையை நீங்களாம் தேர்ந்து நல்லா தேறி நல்லபடியாக நீங்க வரணும். நல்ல 100 ஆண்டுகள் வாழணும் மக்களே. அதனால மக்களே என்னன்னு சொல்றாருன்னா, முகவாதம் வந்து போச்சுன்னா அதுக்கு என்ன மருந்து? நல்லெண்ணெய் மக்களே, நல்லெண்ணெய், புங்கை எண்ணெய், வேப்ப எண்ணெய், ஒண்ணு ஒண்ணுலயும் கால் கால் படி. இந்த 3 எண்ணெயும் கால் கால் படி, முக்கால் படி. அப்ப முக்கால் படி என்று சொல்லக்கூடியது ஒரு 750 கிராம் இல்ல 1 லிட்டர் வாங்கி என்ன அது முறைப்படி கால் படி என்ன 250. அப்ப வந்து ஒரு முக்கால் படி 750 கிராம் வாங்கிக்கங்க மக்களே. அது மூன்றையும் சட்டியில அதை ஊத்தி அதுக்கு என்னென்ன மருந்துகள் போடணும் என்பதை தெளிவாக ஐயா சொல்லியிருக்கிறாங்க. அந்த மருந்து என்ன மருந்துன்னு கேட்டீங்கன்னா, நிலவாகை மக்களே, நிலவாகை, நிலவாகை பச்சையாக எடுத்துட்டு வந்து நிலவாகை, அஸ்வகந்தி, அஸ்வகந்தின்னா அமுக்குரா, அமுக்குரா எப்பேற்பட்ட அருமையான மருந்து, ஆண்மையை தன்மையை கூட்டக்கூடியது. பெரிய பெரிய உடம்புல இருக்கிற கட்டிகள்லாம் வந்துட்டா அந்த கட்டியை அமுக்கக்கூடியது. கட்டிக்கு மேல அது உள்ளுக்கு சாப்பிட்டாலும் மேல பத்து போட்டாலும் அந்த கட்டியெல்லாம் உள்ளுக்கு அப்படி வீக்கம் வடிஞ்சிடும். அமுக்குரா. அடுத்தது வேலிப்பருத்தி உத்தாமணி. மக்களே, உத்தாமணி வேலிப்பருத்தி நல்லா ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு வகைக்கும் ஒரு ஒரு படி வாங்கணும் மக்களே. ஒரு ஒரு படி வாங்கிக்கணும், ஒரு ஒரு லிட்டர் எடுத்துக்கணும். நன்றா கேட்டுங்க. நிலவாகை, அதான் நிலவாகை என்பது நிலாவரை, நிலாவாரை. அமுக்கு அஸ்வகந்தி என்கின்ற அமுக்கரா, வேலிப்பருத்தி, உத்தாமணி, அந்த அதுலயும் தனித்தனியாக எடுத்து இடிச்சு சாறு நீங்க எடுத்துக்கொள்ளணும் மக்களே. அது விடுத்தாரை, விடுதாரை தெரியும் சொல்லுவாங்க, விடுகதை சொல்லுவாங்க அந்த காலத்துல. எல்லாம் சின்னதா இருக்கும். எள்ளிலே பிறந்து எள்ளிலே பிறந்த இள வாணியன் மகளே, எள்ளுக்கும் சிறிய இலை என்ன இலைன்னுவாங்க, விடுகதை போடுவாங்க. அடுத்தது ராஜா சொல்லுவார், இவர் சொல்லுவார், பூவிலே பிறந்து பூவிலே வளர்ந்த புஷ்பராஜன் மகனே, பூவுக்கும் சிறிய பூ என்ன பூ அப்படின்னு அவர் கேட்பார். அப்ப விடுகதையில அப்ப அதுக்கு என்ன கேட்டீங்கன்னா விடுதாரை. எல்லை விட சிறிய இலையாக இருக்கும் மக்களே, எல்லை விட சிறிய இலையாக இருக்கும் அந்த விடுதாரை. அந்த விடுதாரை இலையிலையும் கொண்டு வந்து நல்லா உருவி, அதான் விடுதாரை பறிக்க ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன இலையா இருக்கும், அதை முள்ளா இருக்கும். அதெல்லாம் அதை பார்த்து அதை பக்குவமாக நிறைய சாறு கொண்டு விட்டு வந்து சிரமம்தான். சித்த மருந்து செய்யறதுனா அந்த மூலிகையை பறிக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா தான் இருக்கும். நிறைய கொண்டுட்டு வந்து ஒரு படி சாறு இடிச்சு எடுக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிலோ அளவுக்கு நீங்க அதை உரிச்சு பறிச்சு எடுத்துட்டு வந்தா தான் அதை பறிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு அரை நாள் ஆயிடும். அந்த மாதிரி மக்களே, நீங்க அந்த மூலிகையை கொண்டுகிட்டு வந்து அந்த விடுதாரையும் இடிச்சு அதுல ஒரு படி மொத்தம் 4 மூலிகைகள் விடுதாரை, அதுல ஒரு படி எடுத்துருங்க. அடுத்தபடியாக அதுக்கு போடக்கூடிய மருந்து கடைசரக்கு சொல்றார், கேட்டுக்கொள்ளுங்க மக்களே. வசம்பு, கரும் சீரகம், அடுத்தபடியா கந்தகம், வெள்ளுள்ளி, வெள்ளுள்ளினா பூண்டு. இந்த ஒண்ணு ஒண்ணுலயும் வகைக்கு 3 வராக நடை எடுத்துக்கொள்ளணும். 3 வராக நடை. ஒண்ணு ஒண்ணுலயும் முன்னாங்கு 12, 4 கிராம் ஒரு வராக நடை என்று சொல்லக்கூடியது. 4 கிராம் முன்னாங்கு 12 கிராம் நீங்க எடுத்துக்கொள்ளணும் மக்களே. அந்த 12 கிராமும் கரெக்டா வாங்கிட்டு வந்து பச்சளை சாறு விட்டு, ஏற்கனவே எடுத்து வச்சிருக்க இல்லையா, அந்த பச்சளை சாறு விட்டு அதை அரைச்சி எடுத்து விடு மக்களே. அதை சட்டியில இட்டு ஒழுங்காக கரைச்சி திரும்பவும் அதை அரைச்சி எடுத்துட்டு அந்த சாறு விட்டு அரைச்சிட்டு மிச்சம் மீதி இருக்கிற மருந்து எல்லாம் வந்து சட்டியில அடுப்பேற்றி அந்த எண்ணெயில எல்லா மருந்தையும் அதை போட்டான்னா கலந்து அந்த சாரெல்லாம் அதிலே ஊத்திடணும் மக்களே. தீபம் போல எரிக்கணும். கமலாக்கினி எதுக்குன்னு பேர், கமலாக்கினின்னு பேர். பொறுமையா ரெண்டு விறகு வச்சு பொறுமையாக எரிக்கணும். வேகமா வந்து எண்ணெய் எல்லாம் அதெல்லாம் ஒன்னா போட்டு பொங்கி கீழே வடிஞ்சிரும். அதனால பொறுமை வேணும், நிதானம் வேணும். அந்த அடுப்பை விட்டு நீங்க எட்டவே போகக்கூடாது. கிட்டக்கிறதா தான் பண்ணணும். நான் உங்களுக்கு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு பக்குவமா நான் சொல்ற ஒரு பக்குவத்திலே நீங்க அழகாக இந்த மருந்தை நீங்க செய்து கொள்ளலாம் மக்களே. நிறைய மருந்துகள் சொல்லியிருக்கேன். அது போல இது ஒரு பெரிய ஒரு முக்கியமான மருந்து. இது செய்து வச்சீங்கன்னா உங்களுக்கு பணம் எவ்வளவு வேணாலும் தருவாங்க, லட்சக்கணக்கில் பணம் தருவாங்க. முகவாதத்தை யாரும் சரி பண்ண முடியாது. உங்களுக்கு வரவே வராது மக்களே. நல்ல அருமையான ஒரு மருந்து இந்த மருந்து. அதை காய்ச்சி அதை இறக்கி விநாயக பெருமானை வணங்கிட்டு அந்த மருந்தை உடம்பு மூஞ்சி முகமெல்லாம் அழகா பூசிட்டு வந்தாலே போதும். முகவாதம் நடுக்குவாதம் எல்லாமே அதெல்லாம் போயிடும் மக்களே. அடுத்தபடியாக இன்னொரு வாதம், நடுக்குவாதம். நடுக்கம் அப்படியே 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 கையெல்லாம் அப்படியே ஆடும், கையாடும், தலை ஆடும், தலையாடும், கையாடும் மக்களே. அதுக்கும் ஒரு மருந்து இதுலயே சேர்த்து சொல்லிட்டார் ஐயா. இந்த நடுக்கு வாதத்துக்கு மருந்து. அது நல்ல ஒரு முடிவுக்கு நல்ல ஒரு மருந்து ஒன்று சொல்றாரு. நல்லா கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க மக்களே. அழிஞ்சு மரத்தினுடைய பட்டை அழிஞ்சு தெரியும். ஏறழிஞ்சு இறங்கழிஞ்சுன்னு இருக்கு. இறங்கழிஞ்சுங்கிறது விடாது, ஏறழிஞ்சுங்கிறது அது இனிப்பு தன்மை உள்ளது. அது உள்ளார பூச்சி போயிட்டு மரத்து மேல ஏறி போய் நிற்கும், அப்படியே உயர ஏறிடும். அது எடுத்துட்டு போடும், கீழே கிடந்தா வீணா போடுமா, மக்கிடு பண்ணிட்டு அது அந்த ஒரு பூச்சி அதான் வந்து அதான் ஏறு அழிஞ்சிடுவாங்க. அது இனிப்பு தன்மை உடையது அதிகமாக உள்ள மக்களே. அதான் ஏறு அழிஞ்சுன்னு பேரு. வேற ஒண்ணும் அதை நீங்க அதை பார்த்தாதான் தெரியும். உங்களால ஏறு அழிஞ்சு இறங்கழிஞ்சுன்னு தெரியாது. அது நலமாக அந்த பட்டை அழிஞ்சு பட்டை எல்லாம் ஒரு ஒரு பழம் எடுத்துங்க. 35 35 கிராம் 35 கிராம் எடுத்துங்க. அழிஞ்சு பட்டை 35 கிராம் பழம் ஒன்று. அடுத்து கருங்குருவ அரிசி மாவு, கருங்குருவ அரிசி ஒரு படி, கால் படி மாவு இடிச்சு அதை எடுத்துக்கங்க. கால் படி அரிசிய அதை இடிச்சு மாவாக்கி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏகமா இரண்டும் ஒன்னா சேர்த்து என்னது அந்த அழிஞ்சுப்பட்ட இந்த காப்பிடி அரிசி, கருங்குருவ அரிசி மாவு. இப்பதான் கடையில கருங்குருவ அரிசி கிடைக்குது, கருப்பரிசி. ரெண்டையும் உதமாக சேர்த்து அது எப்படி செய்யணுங்கிறத தெளிவாக சொல்றாரு, கேட்டுங்க மக்களே. சட்டியில பால் விடணும். திடமா பால் ஊத்தி அடுப்பில் காய வைத்து அது உய்யன்னா சுள்ற உய்யும் அப்படின்னா சுள்ற வரைக்கும் அந்த படி மாவிட்டு மாவு, அப்புறம் உடனே திரும்ப அதை மாவு உருளைக்கிழங்கு அந்த அது அப்படியே உருளைக்கிழங்கு மாதிரி அப்படியே உருண்டு அது ஆறி ஆறுறதுக்கு முன்னாடி சூடு இருக்கக்குள்ளேயே நல்லா இடிச்சு நல்லா நெய் பனவெல்லம், நெய் பனவெல்லம் அதுல கூட்டி பொடி பண்ணி கூட்டி நேராய் புன்னக்காய் அளவு கொடுத்து விடு. வைய மதிமிக்க நடுக்குவாதம் அனைத்தும் மாறிவிடும் மக்களே, பறந்து ஓடிடும். அதனால மக்களே நீங்க அதை வந்து தெளிவாக நீங்க செய்து வச்சீங்கன்னா போதும். நல்லா அந்த மருந்தை உங்களுக்கு நான் தெளிவாக நான் சொல்லிட்டேன் மக்களே. இந்த மருந்தை நீங்க கவனமாக நீங்க செய்து வந்தீங்கன்னா சிறப்பாக இருக்கும் மக்களே. நல்ல மருந்து, அருமருந்து. நம்ம அடுத்தது நான் மறுபடி அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன் மக்களே. விரைவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இல்லை மாலையோ இல்லை நாளையோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. அனைவருக்கும் மறுபடியும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் மக்களே.
சுப்பிரமணிய.